இவர் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் பயந்து அஞ்சும் மனிதர். தர்சு பட்டணத்தைச் சேர்ந்த இந்த மனிதன் பெயர்தான் சவுல். அநேக கிறிஸ்தவ குடும்பங்களை தலைமறைவாகச் செய்த ஒரு பெயர். பிரதான ஆசாரியனின் அதிகாரத்துடன் அவன் வீடுகளுக்குள் புகுந்து விசுவாசிகளை வெளியே இழுத்துச் சென்று சிறையில் அடைத்தான். ஆண்கள் பெண்கள் அது ஒரு பொருட்டல்ல. அவர் கடவுளுக்கு சேவை செய்வதாக நம்பினார். ஆனால் தமஸ்குவுக்கு செல்லும் வழியில் தேவனுடைய பிள்ளைகளை பிடித்து வரப்போவதாக நினைத்தார். ஆனால் அவர் தேவனுடைய கிருபையால் பிடிக்கப்பட போகிறார் என்பதை அறியாமல் இருந்தார். வாருங்கள், உங்களுக்கு சவுல் பவுலாக மாறின சரித்திர கதையை சொல்லுகிறேன். இது பவுலின் வாழ்க்கை சரித்திரம். முதல் கிறிஸ்தவ இரத்த சாட்சியான ஸ்தேவானை கல்லெறியும் நிகழ்வில் சவுலுடன் இருந்தார். ஏனெனில் அவர் ஸ்தேவானின் மரண தண்டனையை அங்கீகரித்தார். ஆனால் சவுல் இன்னும் திருப்தி அடையவே இல்லை. கிறிஸ்தவர்களையும் அவர்களின் இயக்கத்தையும் அழிப்பதில் அவர் வெறி கொண்டார். ஒவ்வொரு நாளும் அவர் இரக்கமற்ற மன உறுதியுடன் இயேசுவின் சீடர்களை கொன்று போடவும் சிறைப்பிடிக்கவும் பின்தொடர்ந்தார். அவர் எருசலேமில் வீடு வீடாகச் சென்று இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கை செய்தவர்களை வெளியே இழுத்துச் சென்றார். ஆனால் எருசலேம் அவருக்கு போதுமானதாக இல்லை. எனக்கு கடிதங்களை கொடுங்கள் என்று அவர் பிரதான ஆசாரியனை நோக்கி, நான் தமஸ்குவுக்கு போய் இயேசுவை பின்பற்றுகிற எவரையும் நீதியின் முன் நிறுத்தும்படி கூட்டி வருவேன் என்றார். அதனால் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு சவுல் கோபத்தால் நிறைந்தவராய் பரலோகம் பார்த்து கொண்டிருப்பதை அறியாமல் தமஸ்குவிற்கு போகும் பாதையில் புறப்பட்டார். நண்பகலில் சவுல் நகரத்தை நெருங்கும் போது கற்பனை செய்ய முடியாத ஒன்று நடந்தது. நண்பகல் சூரியனை விட பிரகாசமாக வானத்திலிருந்து ஒரு ஒளி அவரை சுற்றி பிரகாசித்தது. அதன் சக்தி சவுலை தரையில் வீழ்த்தியது. பின்னர், சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்ற குரல் கேட்டது. குழப்பமடைந்து நடுங்கிக் கொண்டிருந்த சவுல், ஆண்டவரே, நீர் யார் என்று பதிலளித்தார். நீ துன்புறுத்தும் இயேசு நானே. நீ எழுந்து நகரத்திற்குள் போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்குச் சொல்லப்படும் என்ற வார்த்தையை சவுல் கேட்டார். சவுலுடன் இருந்தவர்கள் சத்தத்தை கேட்டார்கள், ஆனால் யாரையும் பார்க்கவில்லை. சவுல் எழுந்தார். ஆனால் அவர் கண்களை திறந்தபோது அவர் குருடராக இருந்தார். ஒரு குழந்தையைப் போல கையால் வழி நடத்தப்பட்டு வலிமை மிக்க சவுல் தமஸ்குவிற்குள் நுழைந்தார்.
மூன்று நாட்களாக அவர் சாப்பிடவோ குடிக்கவோ இல்லை. அவர் உடல் ரீதியாகவும் ஆவிக்குரிய ரீதியாகவும் முழு இருளில் அமர்ந்திருந்தார். நகரத்தின் வேறொரு இடத்தில் அமைதியான வீட்டில் அனனியா என்ற இயேசுவின் பக்தியுள்ள சீடர் ஒருவர் மண்டியிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு தரிசனம் கிடைத்தது. அனனியாவே என்ற சத்தம் கேட்டது. உடனே அனனியா, ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான். நேர்த்தெருவு என்ற தெருவுக்குச் செல். யூதாவின் வீட்டில் தர்சு பட்டணத்தை சேர்ந்த சவுல் என்ற ஒருவனை கேள். அவன் ஜெபிக்கிறான். ஒரு தரிசனத்தில் அனனியா என்ற ஒரு மனிதன் உள்ளே வந்து தன் பார்வையை மீட்டெடுக்க தன்மீது கைகளை வைப்பதை அவன் தரிசனமாய் கண்டிருக்கிறான் என்றார். இந்த தரிசனத்தையும் சத்தத்தையும் அனனியா கேட்டதும் உறைந்து போனார். ஆண்டவரே, இந்த மனிதனை பற்றி நான் பல அறிக்கைகளை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவன் எருசலேமில் உள்ள உம் பரிசுத்தவான்களுக்கு மிகுந்த தீமை செய்தான். இப்போது அவன் உம்முடைய பெயரை சொல்லி கூப்பிடும் அனைவரையும் கைது செய்ய அதிகாரத்துடன் இங்கே இருக்கிறான் என்று பயந்து அனனியா சொன்னார். ஆனால் கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதியாருக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் முன்பாக என் நாமத்தை சுமக்க நான் தெரிந்து கொண்ட ஒரு கருவியாயிருக்கிறான். என் நாமத்திற்காக அவன் எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்று பதிலளித்தார். அனனியா பயந்தார். ஆனாலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து சென்றார்.
எங்கள் வீடியோக்கள் உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் இந்த வீடியோக்களை அனுப்பி பயன்பெறச் செய்யுங்கள். இவற்றை உருவாக்க எங்களுக்கு நீண்ட நேரம் எடுக்கிறது. ஆனால் உங்கள் ஆதரவும் அன்பும் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கிறது. நன்றி.
அனனியா வீட்டிற்குள் கதவை திறந்து நுழைந்ததும் அவருக்கு முன்பாக குருடாக்கப்பட்டு பலவீனமடைந்து தாழ்த்தப்பட்ட தர்சு பட்டணத்தைச் சேர்ந்த பிரபலமான சவுல் அமர்ந்திருந்தார். அனனியா சவுலின் தோள்களில் கைகளை வைத்து தெய்வீக தைரியத்தால் நிலை பெற்ற குரலில் பேசினார். சகோதரனாகிய சவுலே, வழியில் உனக்கு தோன்றிய கர்த்தராகிய இயேசு நீ மீண்டும் பார்வை பெற்று பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும்படி என்னை அனுப்பினார் என்றார். உடனே சவுலின் கண்களிலிருந்து செதில்கள் போன்ற ஒன்று விழுந்தது. அந்த நொடியே அவரால் மீண்டும் பார்க்க முடிந்தது. பார்வை திரும்பியது. அந்த தருணம் வெளியரங்கமான பார்வை எப்படி சவுல் அடைந்தாரோ அதே போல் அவர் உள்ளார்ந்த பார்வையும் அடைந்தார். அவரது முழு வாழ்க்கையும் அப்போதே திசை மாறியது.
அந்த நொடி பொழுதே கிறிஸ்துவின் எதிரியாயிருந்தவர் இப்போது இயேசுவின் சுவிசேஷத்தை சுமக்கும் கனமான பாத்திரமானார். புது மனிதனாக எழுப்பப்பட்ட சவுல் அன்றே ஞான ஸ்நானம் பெற்றார். சில நாட்களுக்குப் பிறகு சவுல் ஜெப ஆலயங்களில் பிரசங்கிக்கத் தொடங்கினார். இயேசுவே தேவகுமாரன், அவரே இரட்சகர் என்று அதிகாரமாக மிகுந்த தைரியமாய் பிரசங்கம் பண்ணினார். அந்த மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். பொறுங்கள், இவர் எருசலேமில் விசுவாசிகளை பயமுறுத்திய அதே மனிதர் இல்லையா? அவர்களை கைது செய்து சங்கிலிகளால் இழுத்துச் செல்ல இங்கு வந்தவர் அல்லவா என்று பேசிக்கொண்டனர். அங்கே அவர்கள் அதிசயத்தை கண்டார்கள். ஒரு காலத்தில் கிறிஸ்தவ பயத்தின் முகமாக இருந்த சவுல் இப்போது இயேசுவே உண்மையான வாக்குறுதி அளிக்கப்பட்ட மேசியா என்பதை தைரியமாக நிரூபித்துக் கொண்டிருந்தார். சவுல் மத அறிஞர்களை வாயடைத்து போகச் செய்தார். அவரோடு இருந்தவர்கள் வந்தவர்கள் எல்லாம் இப்போது சவுலுக்கு எதிராக திரும்பினார்கள். வேட்டைக்காரன் தனது பழைய கூட்டாளிகளால் வேட்டையாடப்பட்டவனாக மாறிவிட்டான். அவர்கள் சவுலை கொல்ல சதி திட்டம் தீட்டினர். சவுல் நிரந்தரமாக பேசாமல் இருக்க அவனை காலி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் புறப்படும் வரை இரவும் பகலும் நகர வாசல்களில் காவல் காத்தனர். ஆனால் நகரம் தூங்கிக் கொண்டிருந்த போது சவுலின் புதிய கிறிஸ்தவ சகோதரர்கள் அவரை ஒரு பெரிய கூடையில் வைத்து சுவரில் இருந்த ஒரு திறப்பு வழியாக இறக்கிவிட்டனர். இரவு நேர மறைவின் கீழ் அவர் தப்பினார். ஒரு காலத்தில் சவுல் என்று பயப்படப்பட்டவர் இப்போது உலகம் முழுவதும் பவுல் என்று அறியப்படுகிறார். ஆனால் ஏன் பெயர் மாற்றம்? சவுல் என்பது அவரது எபிரேய பெயர். அது ஒரு பாரம்பரியத்தின் பெயர். அது அவரை அவரது மக்களுடனும் அவரது கடந்த காலத்துடனும் பென்யமின் கோத்திரத்துடனும் ஒரு பரிசேயரின் பெருமையுடனும் இணைத்தது. ஆனால் பவுல் என்பது அவருடைய ரோமானிய பெயர், உலகிற்கு கிருபையாகிய இயேசுவை பேசிய ஒரு பெயர். அவர் இப்போது சுவிசேஷத்தை கொண்டு போக அழைக்கப்பட்டார். சவுல் உலகம் முழுவதும் புறஜாதியினருக்கு பிரசங்கிக்கத் தொடங்கியதும் அவரது பெயர் அவரது பணியின் அடையாளமாக மாறியது. அன்பு அகங்காரத்தை உடைத்தது. பெருமை மிக்க பரிசேயராயிருந்து தாழ்மையான ஊழியராகவும் துன்புறுத்துபவராக விழுந்தவர் சுவிசேஷகராக எழுந்தார். திருச்சபையை நாசமாக்க முயன்றவரையே திருச்சபையை கட்டிடும் பவுலாக மாற்றினார். வேதம் ஒருபோதும் வியத்தகு மறுபெயரிடும் தருணத்தை பதிவு செய்யவில்லை என்றாலும் அந்த மாற்றம் தற்செயலானது அல்ல.
பல வருடங்களுக்குப் பிறகு வீடுகளுக்குள் நுழைந்த மனிதன் இப்போது சிறையிலிருந்து கடிதங்களை எழுதிக் கொண்டிருந்தார். ஒரு காலத்தில் மற்றவர்களுக்காக சங்கிலிகளை சுமந்தவர் இப்போது அவற்றை கிறிஸ்துவுக்காக அணிந்திருந்தார். பவுல் நகரங்களில் பிரசங்கித்தார், தேவாலயங்களை பார்த்து அழுதார். அடிகள், கல்லெறிதல்கள், கப்பல் விபத்துகள், பசி மற்றும் நிராகரிப்பு ஆகியவற்றை தன்னுடைய வாழ்வில் சகித்தார். இவை அனைத்தையும் அவர் ஒரு காலத்தில் அழிக்க முயன்ற இயேசுவுக்காக சகித்தார். அவர் ராஜாக்களுக்கு முன்பாக நின்றார், ஜெப ஆலயங்களில் பேசினார், தத்துவ ஞானிகளுடன் சத்தியத்தை நியாயப்படுத்தினார், மௌனமாக பாடுபட்டார். அதிகாரத்திற்காக அல்ல, புகழுக்காக அல்ல, தன்னை வெளிச்சத்தில் சந்தித்த இயேசுவுக்காக. பவுல் தேவாலயங்களுக்கு தந்தையாகவும், ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பனாகவும், ஜெபத்தில் ஒரு போர்வீரனாகவும், கிறிஸ்துவின் அடிமையாகவும் ஆனார். அவர் ரோமானிய பேரரசை கடந்து பயணம் செய்து நம்பிக்கையில்லாத இடத்தில் நம்பிக்கையை விதைத்தார். தலைமுறைகளுக்கு கடவுளின் வார்த்தையாக இருக்கும் பதிமூன்று கடிதங்களை எழுதினார். இறுதியில் ஒரு ரோமானிய சிறைச்சாலையில் பவுல் தன் வாழ்க்கையை ஒரு பானபலியைப் போல ஊற்றினார். தன் ஓட்டத்தை ஓடி முடித்தார். அவர் விசுவாசத்தை காத்து கொண்டார். ஒரு தியாகியாக இறந்தார். சட்டத்திற்காக அல்ல, தேவனின் அன்பிற்காக. எங்களோடு சேர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தராகிய இயேசுவே, தமஸ்குவிற்கு செல்லும் வழியில் நீர் சவுலை சந்தித்தது போல இன்று என்னுடைய பாதையில் என்னை சந்தித்தருளும். அவர் பெருமையுடனும் நடந்தார். அவர் உமக்கு சேவை செய்ததாக நினைத்து உமக்கு துரோகம் செய்தார். அவர் குருடராக இருந்தார். நான் ஒப்புக்கொள்கிறேன் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நானும் குருட்டுத்தன்மையுடன் நடந்த இடங்கள் உள்ளன. ஆண்டவரே, என் கண்களை திறந்தருளும். ஒவ்வொரு பாவ செதில்களும் விழட்டும். நீர் விரும்புவதை நான் பார்க்க எனக்கு உதவி செய்யும். நீர் சவுலை நியாயத்தீர்ப்பால் நசுக்கவில்லை. நீர் சவுலை கிருபையால் அழைத்தீர். ஆண்டவரே, என்னையும் அழைக்கவும். என் கடந்த காலத்திலிருந்து திரும்புவதற்கு மட்டுமல்ல, உம்முடைய நோக்கத்தை நான் நிறைவேற்றிட எனக்கு உதவிடும். என் இருளை மாற்ற உமது ஒளியும் உமது ஆவி என்னை புதிய வாழ்க்கையால் நிரப்பவும் வேண்டும் என்று கேட்கிறேன். அனனியா போன்றவர்களை என் வாழ்க்கையில் அனுப்பும். என்னை உமது சித்த பாதைகளில் வழிநடத்துபவர்களை அனுப்பும். பவுலைப் போலவே என் உடைந்த வாழ்க்கை மூலம் உமக்காக மற்றவர்களை ஆதாயப்படுத்தவும் நல்ல வழியில் மற்றவர்களை நடக்க செய்யவும் பயன்படுத்தும்.
என் வாழ்க்கையை உமது கிருபையின் செய்தியாக ஆக்கும். ஒரு நாள் நானும் சவுலைப் போலவே சொல்ல வேண்டும். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஏனென்றால் நீர் என்னை ஒருபோதும் விட்டுவிடாதவர். பவுலுக்கு நீர் செய்ததை என்னிலும் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.